இப்போ என்னுடைய ஆசான் இருக்கார்ல nellaivasanthan ஐயா, அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரிலோசனா யோகம் இருக்கும்.
ஆமா, ஆமா.
எப்படின்னா சூரியன் வந்து புரட்டாசி மாதத்தில் பிறந்தவருங்கிறதுனால சூரியன் வந்து கன்னிராசியில் இருக்கும், செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சமாக இருக்கும், சந்திரன் வந்து இந்த பக்கம் ரிஷபத்தில் இருக்கும். அப்போ மூன்றுமே பார்த்தீங்கன்னா திரிகோண ஸ்தானத்தில் இருக்கும்.
ஸ்தானத்துல இருக்கு. ஆ.
அப்போ இந்த திரிலோசனா யோகம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா முக்காலங்களையும் உணரக்கூடிய ஒரு சக்தியை வந்து அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்.
எதிர்காலம்.
அதனால தானே இப்போ அவர் வந்து உலக புகழ்பெற்ற ஜோதிடராக அவரால் வர முடியுது.
ஆமா.
அது மட்டும் இல்லை, அது எல்லாமே கொடுத்தது எல்லாமே நல்ல நோக்கத்துக்காக தானே கொடுத்துட்டு போயிருக்காரு, அடுத்தவர்கள் பயனடையுங்கிற நோக்கத்தோட.
நிச்சயமா.
அப்போ திரிலோசனா யோகம்ங்கிறது சூரியன், சந்திரன், செவ்வாய் கூடுமான வரைக்கும் மறைவிடங்கள் இல்லாமல், இதில் ரெண்டு கிரகமாவது நல்ல இடங்கள்ல இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒன்று மறைவிடங்களில் வரத்துக்கு லக்னத்துக்கு வாய்ப்பு இருந்தால் கூட கூடுமான வரைக்கும் சூரியன், சந்திரன், செவ்வாய் திரிகோணத்தில் இருக்கிற ஒரே ஒரு ஜாதக அமைப்பு இருந்தால் அவர்களுக்கு வந்து முக்காலங்களையும் உணரக்கூடிய ஒரு யோகம் இருக்குது அப்படிங்கிறதான் இதோட பலன்.